ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸில் உள்பக்கம் வெளிப்பக்கமெல்லாம் எப்படி செக் பண்ணுறது, கையினோட அகலம், ஒரு ப்ளவுஸுக்கு கையினோட அகலம் மடித்து போடுறது எவ்வளோ அகலம் மடித்து போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற டவுட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அதை எப்படி மடித்து போடணும், பாக்கழுத்து எப்படி வெட்டணும் அப்படின்ற இந்த 3 டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது இந்த 3 டிப்புமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இதில் உள்பக்கம் வெளிப்பக்கம் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் இங்கே பாருங்கள், இந்த கரபாகம் உங்களுக்கு தெளிவாக தெரியுதா கேமராவில்? இது கொஞ்சம் ஷைனாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த பக்கம் பாருங்கள், ஷைன் இல்லை, தெரியுதா கேமராவில்? ஓகே, இந்த ஷைன் இல்லாத பகுதி தான் உள்பக்கம். நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்காங்க. இது நல்லா பெரிய ப்ளவுஸு, நல்ல ஹைட்டு வெயிட்டு இல்லை ஒரு டீச்சர் இவங்க, அதனால் நல்லா 1.20 எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பெரிய ப்ளவுஸாக இருக்கும்போது நமக்கு நிறைய துணி எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா நம்மளுக்கு எங்கேயும் ஜாயின் போடாமல் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கையும் நீளமாக இருக்கும், உடம்பும் உயரமாக இருக்கும், சுற்றளவும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது துணியை 1 மீட்டர் எடுத்து கொடுத்தாங்கன்னா நமக்கு பத்தாது இல்லைங்களா? இவங்க நல்லா 1.20 எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உடம்பு சுற்றளவை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். எல்லா ப்ளவுஸ்லேயுமே உடம்பு சுற்றளவு இங்கே பாருங்கள், இந்த தையல் அந்த அக்குள் பகுதியில் இருக்கிற இந்த தையல் கிட்ட டேப்பை வச்சுக்கோங்க. இந்த ஊக்கு வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள் 11 இருக்குது. நம்ம இப்போ இதுக்கு 1.5 சென்டிமீட்டர் சேர்த்து அளவு வைக்கும்போது, அது லைனிங் ப்ளவுஸு, இது ஃபுல் வாயில் ப்ளவுஸு, அதனால் இதை நம்ம தைக்கும்போது நீங்கள் அளவுக்கு அவங்க இதை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இதை தைக்கும்போது ஒரு 1/4 இன்ச்சு டைட்டு வச்சு தைச்சோன்னா தான் இதனோட அளவு லூஸ் வராமல் லூஸ் விழாமல் அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நான் இப்போது 12.5 சென்டிமீட்டரில் வெட்டுறது நான் அதே அளவு வெட்டிக்கிறேன். நான் இதை தைக்கும்போது ஒரு 1/4 இன்ச்சு அவங்களுக்கு சுற்றளவில் குறைச்சிட்டு தான் தைப்பேன். அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படி அளவு ப்ளவுஸை ஃபுல் வாயில் கொண்டு வந்து நிறைய பேர் கொடுப்பாங்க, லைனிங் கிளாத் கேட்பாங்க. லைனிங் கிளாத்தை கொடுத்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சில இதெல்லாம் கஸ்டமர்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை, அப்படி பண்ணுவாங்க. இப்போ இதனோட ஹைட் செக் பண்ண போகிறோம். ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு மடிப்பு பகுதி வரைக்கும் நம்ம பேக் தட்டை எடுத்துக்கிறோம். ஷோல்டர் எடுத்துக்கோங்க, இங்கே ஷோல்டர் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் தையலில் வைங்க. கீழே இடுப்பு மடிப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இழுத்து பிடிங்க. 16 இருக்குது. நான் தையலுக்கு அரை இன்ச் வைக்கணும், மொத்தமாக 16.5 வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நான் மடக்கி அடிக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச் வச்சு இங்கே ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கோடு போட்டுக்கிறேன். இது பிசுறு வெட்டுற அளவுக்கு இல்லை, நேராக தான் இருக்குது. அதனால் இது வந்து மடக்கி அடிக்கிறதுக்கு நமக்கு. அடுத்தது 16 இன்ச்சு ஒரிஜினலாக அவங்களோட அளவு. ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக இது வந்து அவங்களுக்கு தையலுக்கான அளவு. ஓகேங்களா? இவங்க வந்து கழுத்து வந்துட்டு ரொம்ப குறுகலாக, உடம்பே தெரியாத மாதிரி பெரியவங்கெல்லாம் ப்ளவுஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்க போடுவாங்க. கொஞ்சம் அகலமாக இருந்தால் கூட வேணாங்க எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவங்களோட கழுத்தினோட உயரம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சென்டர் பார்த்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கீழே நம்ம இதே அளவு தான் வச்சுருக்கோம். இந்த இடம் வாங்க, இந்த மடித்து பிடிக்கிறோங்க பாருங்கள், இங்கேருந்து அளவு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு மேலே வைங்க. அந்த 1/4 இன்ச்சு மேலே எதுக்குன்னா தையலுக்காக. ஓகேங்களா? அடுத்து அகலம். அகலம் வந்து இவங்களுக்கு இதே அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மக்கிட்ட. இது நம்ம தைச்ச ப்ளவுஸ் தான், அதனால் நம்ம இதே அளவு, நம்ம லாஸ்ட் டைம் தைச்சி கொடுத்தோம் அது கொஞ்சம் அகலமாக போயிடுச்சு அப்படின்னாங்க. ஆனால் இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அகலமாக போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அது பிடிக்கிறதில்ல. கஸ்டமருக்கு என்ன பிடிக்குமோ நம்ம அதை தான் செய்யணும் இல்லைங்களா? அதனால் அவங்க கேட்ட மாதிரியே நம்ம குறுகலாகவே வச்சு தைச்சி தந்துடுவோம். இதை நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம், உங்களுக்காக செக் பண்ணி காமிக்கிறேன். நான் அளவு எடுத்துப்பேன், இருந்தாலும் இது உங்களுக்காக நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த இடத்துல வச்சுக்கோங்க, இதையும் இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்கள். தள்ளி மார்க் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் அவங்களுக்கு. 2.5 இன்ச்சு வைக்கலான்னு, கழுத்து அகலமாக வேண்டான்னு சொன்னதுனால நான் 2.5 இன்ச்சு வைக்கலான்னு யோசித்து வச்சுருந்தேன். 1/4 இன்ச்சு தையலுக்கு போகும்போது இதுவே அவங்களுக்கு 2.75 இன்ச்சு வந்துடும். ஓகேங்களா? நான் 2.5 வைக்கிறேன். ஆனால் நார்மலாக இந்த 11 இன்ச்சு ப்ளவுஸுக்கு நம்ம 2.75 அந்த மாதிரி வச்சாதான் 2.75 3 கூட வைக்கலாம் கழுத்து அகலமாக போடுறவங்களுக்கு. இவங்க அகலமாக வேண்டான்னு சொல்லிட்டதுனால நம்ம அகலத்தை ஜாஸ்தி பண்ணக்கூடாது. வேண்டாம், கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம தைச்சி தரணும். இது வந்து பாக்கழுத்து ப்ளவுஸ் இப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு இப்படியே பண்ணிடலாம். இவங்களுக்கு இதுக்கு மேலே எந்த அகலமும் தேவையில்லை அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் பாக்கழுத்து இப்படியே வெட்ட போகிறோம். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ. இப்போ ஷோல்டர் பார்த்திங்கனாலும் இதே அளவு அகலமாக போடுவாங்க நல்லா. இங்கே 1/4 இன்ச்சு, இங்கே 1/4 இன்ச்சு விடுறேன். மொத்தமாக 4 இன்ச்சு கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் ஷோல்டரோட அகலம். கரெக்டாக 4 இன்ச்சே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஆம்கோல் சுற்றளவு எடுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப் சொல்லி கொடுத்துருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த இடமும் இந்த இடத்தையும் எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு இப்படி கிராஸாக வைங்க. கிராஸாக வச்சிங்கன்னா இது எங்கே முடியுதோ அந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிடுங்க.
மார்க் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இதில் இதுக்கு நம்ம கை அகலம் எவ்வளவு எடுக்கணும், எவ்வளவு எடுத்து மடித்து போட்டு தைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு ஒரு டிப்பாக கை வெட்டும்போது சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இந்த வீடியோவை கை வெட்டும்போது பாருங்கள். உங்களுக்கு நான் அதுக்கான ஒரு டிப் அதில் சொல்கிறேன். பாக்கழுத்துக்கு நம்ம இதை இப்படியே வெட்டலாம். பாக்கழுத்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு 7-8 ப்ளவுஸ் ஒன்றா கொடுத்துருக்காங்க. ஒரு 3 மெத்தடில் நம்ம பாக்கழுத்து தைக்கலாம். 3 மெத்தட் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெத்தடுங்கிற மாதிரி 3 மெத்தட் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த 3 மெத்தடையும் போட்டு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாக்கழுத்தில் 3 மெத்தடையும் போட்டு ஒவ்வொன்றுலேயும் என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்டு என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் 3 மெத்தடையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எது ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதனால் அடுத்த வீடியோவாக இந்த பாக்கழுத்து 3 விதமாக எப்படி தைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது கை வெட்டிடலாம். மீதி இருக்கிற துணியில் ஃபஸ்ட்டு நம்ம கையை வெட்டி எடுத்துடலாம். உயரம், கையினோட உயரம் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குவோம் நம்ம. பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு இங்கே கீழே வச்சுருக்கேன் நான். பத்தலை, இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்குவோம். நல்ல கை நீளமாகவே இருக்குது. ஏன்னா இது ஹெம்மிங் பண்ணுற ப்ளவுஸு, ஃபுல் வாயில் ப்ளவுஸுன்றதுனால நம்ம கைக்கு கீழே ஒரு இன்ச்சு மடக்கி கொடுத்து ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லைங்களா. இப்போ நான் கீழே இங்கிருந்து வைக்கிறேன், கரெக்டான அளத்துலேருந்து வச்சுருக்கிறேன். இது வந்து கை மேலே தைக்கிறதுக்கானது. இந்த ஒரு 1.25 இன்ச்சு கொஞ்சமாக கீழே மடக்கி அடித்து கீழே ஹெம்மிங் பண்ணுறதுக்கானது. ஓகேங்களா? இதை கரெக்டாக வச்சுக்கிட்டிங்களா? இப்போ நம்ம இப்படி நாலாக மடித்து போடும்போது இதுக்கு தான் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும். இது எவ்வளோ அகலம் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ இதில் இந்த துணியில் இந்த மாதிரி இந்த கரபாகம் இப்படி ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி போட்டு இப்படி வெட்டினா இது நேர் பீஸில் வெட்டுறது கையை. ஓகேங்களா? இந்த கரபாகம் கீழே வர்ற மாதிரி வச்சு நம்ம இந்த கீழே இப்படி மடக்கி கொடுத்து தைச்சோன்னா அது வந்துட்டு குறுக்க வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கையை குறுக்க வச்சு மேக்ஸிமம் தைக்கக்கூடாது. துணி பத்தாமல் இருக்கிறதுக்கு மட்டுமே நீங்கள் குறுக்க வச்சிங்கன்னா தான் ஆகும். இப்படி இந்த மாதிரி துணி இவங்க நல்லா 1.25 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம குறுக்க வச்சு தைக்கக்கூடாது. இந்த மாதிரி நேராக போட்டு இந்த கரபாகம் தையலுக்குள்ளே உள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி இந்த ஓப்பன் பகுதியில் வர்ற மாதிரி வச்சு தைச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அகலம் எவ்வளோ எடுக்கலான்றதை நீங்கள் எப்படி கணக்கு போடலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த கையில் கீழே சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ளவுஸ்லேயுமே கீழே சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா 6.5 இருக்குது. இது நீளமான கை, 6.5 இன்ச்சு அகலம் இருக்குது. இதில் நீளமான கை இருக்கும்போது இங்கே கீழே 6.5 இன்ச்சு இருந்துச்சுன்னா மேலே வந்துட்டு 1 இன்ச்சு சேர்த்திக்கோங்க, 7.5 இன்ச்சு இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து அவங்களுக்கான ரெடி அளவு.
மீதி ஒரு 1.5 இன்ச்சு நம்ம 7.5யோட 1.5 சேர்த்துனீங்கன்னா 9 இன்ச்சு வரும். தையலுக்கு விடுவோம் இல்லைங்களா? தையலுக்கு விடுறது கையில் 1.5 இன்ச்சு கூட தேவையில்லை, 1.25 அந்த மாதிரி வைங்க. ஏன்னா அந்த இடத்துல நிறைய துணி இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நான் ஒரு 1.25 இன்ச்சு தான் வைக்கிறேன். புரிஞ்சுதா உங்களுக்கு? இங்கே வந்துட்டு 6.5 இருந்துச்சுன்னா இங்கே 7.5 இருக்கணும். இருங்க இன்னொரு தடவை நான் இங்கே வந்துட்டு 6.5 இன்ச்சு கையினோட அளவு இருக்குது நமக்கு. இங்கே மேலே வரும்போது 1 இன்ச் கூடுதலாக 7.5 வரணும், 7.5 வரணும். அது கூட ஒரு 1.25 இன்ச்சு நம்ம தையலுக்கு விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையினோட அளவு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இதுவே ஷார்ட் ஹேண்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இங்கே விடுற அளவு வந்து 1.25 இன்ச்சு, இங்கே விடுற அளவு வந்து 1.5 இன்ச்சு சேர்த்து அகலம் வைக்கணும். ஏன்னா கை மேலே இருக்கும்போது அளவு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த ஷார்ட் ஹேண்டுக்கும் இதே மாதிரி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது இதில் 3 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு எல்லோரும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி கை அகலம் வச்சு பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாகவும் இருக்கும், பர்ஃபெக்டாகவும் இருக்கும். ரொம்ப கை பெருசாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சேர்த்து வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருமே தவிர மற்றபடி இந்த டிப் வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே கரெக்டான அளவில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதில் முன்னாடி கை கொஞ்சம் குடஞ்சி எடுத்துக்கிறேன். இங்கிருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்குள்ளே நீங்கள் தள்ளி தான் முன்னாடி கையை குடஞ்சி எடுக்கணும். அதுக்குள்ளே உள்ளே கொண்டு போக வேண்டாம். நீங்கள் மேலே இருக்கிற 2 துணியை மட்டும் எடுத்து நான் பண்ணிட்டேன். சென்டர் மார்க் பண்ண போகிறேன். அடுத்தது இதை நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். இந்த டிப்பு உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து கிராஸ் பீஸ், மீதி இருக்கிற துணியில் நம்ம எப்படி கிராஸ் பீஸ் வெட்டலாம் அப்படின்றது அடுத்தது பார்த்துக்கோங்க. மீதி இப்படி இருக்குது, நேராக ஒரே நேராக இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், இதை ரெண்டாக மடித்து போடுறோம். அதுக்கு தான் முதல்லயே நான் கை நேராக வெட்டணுன்றதுக்காக தான் கையை ஃபஸ்ட்டு வெட்டிட்டேன். அப்படி இல்லைன்னா பாடியை ஃபஸ்ட்டு வெட்டிட்டு தான் நம்ம கையை வெட்டுவோம். இப்போ இதை நான் நேராக ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இதில் இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்து வைங்க. இந்த கொக்கி வச்சுருக்கிற பகுதி தான் நம்ம எப்போவுமே கழுத்துக்கான அளவுக்கு இந்த கொக்கி வச்சுருக்கிற பகுதியை தான் எடுக்கணும். வீப்பட்டி வச்சுருக்கிறத எடுத்திங்கன்னா அகலம் ஜாஸ்தியாகும். இப்படி கிராஸாக போட்டுக்கோங்க துணியிலிருந்து இந்த லெவல் கிராஸ்.
ரொம்ப கிராஸ் கொண்டு போனால் அது குறுக்க வச்சு தைச்ச மாதிரி ஆகிடும். இந்த பக்கம் 1/4 இன்ச் விட்டுருக்கேன், இந்த பக்கம் 1/4 இன்ச் விட்டுருக்கேன். இப்போது இதை இப்படியே வச்சுட்டு இதில் ஒரு மார்க் பண்ணுறேன். இதில் ஒரு மார்க் பண்ணும்போது கூட நம்ம ஒரு 1/4 இன்ச் உள்ளே தள்ளி தான் மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம அது தைக்கிறதுக்காக. இவங்க நல்லா குறுகலாக கழுத்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்ம வெட்டும் போதே அதே அளவு வெட்டினோன்னா தைக்கும் போதும் அது இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போயிடும். அதனால் இப்போது இங்கேயும் இது அவங்களோட அளவு, இது நம்ம கழுத்து தைக்கிறதுக்கு, இது நமக்கு பட்டி தைக்கிறதுக்கு, இது நமக்கு டாட் பிடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இந்த மூணையும் இந்த இடத்துல சேர்த்து வைங்க, மறந்துடக்கூடாது இந்த இடத்துல. அடுத்தது இதுக்கான உயரம் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த இது வரைக்கும் நமக்கு எவ்வளோ வருது அப்படின்றத ரொம்ப இழுக்க வேண்டாம், ஒரு லெவல் மட்டும் போதும். ரொம்ப இழுக்க வேண்டாம், இழுத்தா ரொம்ப பெருசாகிடும் துணி. இது அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அடுத்தது இந்த ஆம்கோல் சுற்றளவு, அதில் பேக் தட்டில் எவ்வளோ வச்சோமோ பேக் தட்டில் 6 இன்ச்சு வச்சு கட் பண்ணியிருப்பேன். மினிமம் மேக்ஸிமம் வந்து 38 வரைக்குமே ஒரு 5.5 அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு மேலே வர்றவங்களுக்கு 6, 5.75 கை சுற்றளவு பொறுத்து நீங்கள் வைக்க கற்றுக்கலாம். தைக்க தைக்க உங்களுக்கு அதுவும் பழக்கத்துக்குள்ளே வந்துடும். ஆம்கோலுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அளவு எடுத்துகிட்டு இருக்கணுன்றது இல்லை. இப்போ இந்த உயரம் பார்த்தீங்கன்னா இங்கே தையலுக்கு கொஞ்சம் விட்டுருங்க. இங்கே இருக்குது பட்டி, இந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. இதை இப்படியே கொண்டு போய் இதில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சதுரம் போட்டிருக்கோம். இந்த சதுரத்துக்குள்ளே நல்லா இது ஃப்ரண்ட் நெக்கு தான் இல்லைங்களா? மறுபடியும் தைச்சிட்டு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம மறுபடியும் கூட இன்னும் கொஞ்சம் குடஞ்சி எடுத்துக்கலாம். வெட்டும் போதே தான் எல்லாத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக வெட்டணுன்றதெல்லாம் இல்லை. கட்டிங் மாஸ்டர் போட்டு கடைகளுக்கு டெய்லர்களுக்கு தைச்சி கொடுக்குறவங்க தான் எல்லாத்தையும் அவங்க அப்போவே பண்ணி கொடுப்பாங்க. கட்டிங் தைக்கிறவங்க அப்படி அப்படியே சல்லு சல்லுன்னு எடுத்து எதையும் நம்ம கரெக்டாக இருக்குதா என்ன ஏது எதையும் பார்க்க மாட்டாங்க, அப்படி அப்படியே அடிப்பாங்க. ஆனால் நம்ம தனியாக நம்ம ஒருத்தர் தான் தைக்கிறோம் வீட்டில், இல்லை கடைகளில் நம்ம மட்டும்தான் தனியாக தைக்கிறோன்னு இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கரெக்டாக செக் பண்ணி பார்த்து தான் நம்ம தைப்போம். அதனால் நம்ம அந்த அளவுக்கெல்லாம் அதை முன்கையெல்லாம் முதல்லயே போட்டு குடஞ்சி எடுத்துகிட்டு இருக்க வேணுங்கிறது இல்லை. தைக்கும்போது நமக்கு பார்த்தோம்னா தெரியும் பின்னாடி கைக்கும் முன்னாடி கைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்ட்டு. தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
இப்போ இந்த பாக்கழுத்து ப்ளவுஸு எல்லாருமே கட்டிங் பண்ணி பழகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் உங்களுக்கு அடுத்து போடுவேன். அதாவது 3 மெத்தடில் பாக்கழுத்து தைக்கிற மாதிரி போடுறேன். எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் தைக்கிறதுக்கான வீடியோஸ் நிறைய இருக்குது. எல்லோரும் பார்த்து பழகிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.